Company name Madhuram Agencies. CCTV and homeautomation பண்ணுறோம். இப்போ நம்ம பார்க்குறது கொஞ்சம் ஸ்மார்ட் சுவிட்சஸ்ஸு. உங்கள் வீட்டில் உள்ள சுவிட்சஸ் வந்து உங்களுக்கு ஃபோனில் கண்ட்ரோல் பண்ணணும், வித் டச் ஸ்க்ரீனில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்குள்ள டெமோஸ் இருக்குது. வீட்டில் வந்து ஃப்ரீ சைட் விசிட் பண்ணி கொடுத்து உங்களுக்கு தேவையான நாங்களே கைடன்ஸ் பண்ணுவோம். Thank you. Home automation.
So இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற நார்மல் சுவிட்சஸ்க்கு பதிலாக யூஸ் பண்ணுற ஸ்மார்ட் சுவிட்சஸ்.
சரி, ஸ்மார்ட்
ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற சுவிட்ச் போர்டு மாதிரி தான் இந்த சுவிட்ச் போர்டும்.
ஓகே.
ஸோ இது எல்லாமே சுவிட்சஸ். இந்த க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள், இது எல்லாமே சுவிட்சு. ஸோ இதை வந்து நம்ம வந்து ஃபிசிக்கலாக யூஸ் பண்ணிக்க முடியும்.
ஓ
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் அப்ளிகேஷன் இருக்கும்.
சரி.
மூணாவது வாய்ஸ் இருக்கும். அலெக்சாவில் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், கூகுள் அசிஸ்டண்ட்டில் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
ம்
ஸோ இது எல்லாமே க்ளவுடில் கனெக்டாக இருக்கிறதுனால நம்ம வந்து எங்கே இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும்.
சரி, ஓகே.
சே எக்ஸாம்பிள், நம்ம ஏதாவது ஆஃப் பண்ண மறந்துட்டோம்னா, வெளில இருக்கோம்னா நம்ம வெளில ஆஃப் பண்ணிக்க முடியும்.
ஓகே, சரி
ஸோ ப்ளஸ் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேனுக்கான ஐக்கான். இது வந்து யூனிவர்சல் சாக்கெட்டு. ஸோ எந்த கண்ட்ரியோட சாக்கெட் வேணால் அதில் ஆட் பண்ணிக்க முடியும் நம்மளால். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கர்டைனுக்கானது. ஸோ வீட்டில் இப்போ கர்டைன் வந்து பண்ணுறாங்க இல்லையா, நம்மளே கர்டைனுக்கான ப்ராடக்ட் எல்லாமே கொடுத்துருவோம். எக்ஸப்ட் ஃபேப்ரிக் மட்டும் கிளைண்ட் சைட்லேருந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இது மெயின் ப்ளஸ் இயர் ரெண்டு ட்ராக் இருந்ததுன்னா அந்த மாதிரி வரும்.
ம் சரி
ஸோ இது சாக்கெட்டு. ஸோ நம்ம டெலிஃபோன் சாக்கெட், மற்ற HDMI socket, அந்த மாதிரி கேபிள்ஸ் வேணுங்கிறவங்களுக்கு பண்ணலாம். ஸோ இது வந்து ப்ரொஃபைல் சார். இந்த ப்ரொஃபைல் வந்து என்ன ஃபங்க்ஷன்னா, ஆன் ஆஃப் சுவிட்சஸ் வந்து ஒவ்வொரு டிவைஸ்க்கும் லோடுக்கும் தனித்தனியாக இருக்கும். இது வந்து மல்டிபிள் லோடை வந்து சிங்கிள் டச்சில் கண்ட்ரோல் பண்ணுவோம். So example light, fan, AC எல்லாமே வந்து ஒவ்வொரு மோடுக்கு ஏற்ற மாதிரி அதுவே சேஞ்ச் ஆகிக்கும்.
சரி
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு different loop, only for colour change. இப்போ லைட்ஸ் இருக்கு இல்லையா, cool to warm lights. So அந்த லைட்ஸ்க்கான கலர் சேஞ்ச் பிரைட்னஸ் மட்டும் ரெண்டு தனித்தனி இண்டிவிஜுவல் லூப். இது வந்து ஒரே லூப்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் சேஞ்சுக்கான டியூனிங்கு. ஸோ இங்கே பார்க்கலாம் நீங்கள், இது வந்து கூல் டு வார்மாக மாறும் உங்களுக்கு. ஸோ ஏதாவது ஒரு கலரில் வச்சுட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரைட்னஸ் மட்டும் கூட்டி குறைச்சிக்கலாம்.
ஓகே சரி, ஓகே.